ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய அருள் வாக்கானது தற்போது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க, அதாவது சரியாக சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய 2.5 வருடம் முழுவதுமே பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்லதானது நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, மகர ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிவுக்கு வந்திருக்குங்க. 7.5 வருடமாகவே நீங்க அனுபவித்து வந்த கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போயிருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த 7.5 வருட காலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பாரு அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும் எப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பாரு அப்படின்னே சொல்லலாங்க. எதெல்லாம் நல்லது எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிற எல்லாத்தையுமே உங்க கண் முன் பாத்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டி இருப்பார் அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு வாழ்க்கையை எப்படி வாழணும் எப்படி அணுகணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா கற்றுக் கொடுத்து இருப்பாரு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த 7.5 வருட காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பையும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்ல நீங்க சந்தித்து இருந்திருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க பார்க்காத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சில சிரமங்களையும் பாத்தீங்கன்னா எதிர்கொண்டு இருந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற இந்த ஏழரை சனி முற்றிலுமாக முடிந்து அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலத்திற்கு என்ன மாதிரியான பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறது, நீங்க எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால பாத்தீங்கன்னா பைரவருடைய அருளாசியால சனி நாள் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. அதோடு மறக்காம பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் ஏழரை சனி உங்களுக்கு முற்றிலுமாக முடிஞ்சிருந்தாலுமே சனி பகவானுடைய ஆசிர்வாதம் எப்போதுமே உங்களுக்கு தேவைங்க. அதனால நீங்க காகத்திற்கு மறக்காம எள் கலந்த சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில கடந்த மார்ச் 29ஆம் தேதி பாத்தீங்கன்னா கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருந்தார் சனி பகவான். மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து பலன்களை தரப்போகிறார். இனி வருகின்ற காலம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. தன்னம்பிக்கையானது வளர ஆரம்பிக்கும். இழந்த செல்வம் செல்வாக்கை எல்லாமே மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. இந்த ஒரு சனி பெயர்ச்சியுடைய தாக்கமானது உங்களுக்கு ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா அதீதமாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது அதீதமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கிட்டத்தட்ட 2027 ஏப்ரல் மாதம் வரைக்குமே உங்களுக்கு நேர காலமானது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது விலகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
மருந்து மாத்திரை என்று அலைந்து கொண்டு இருந்த நீங்க இனி ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேன்மையை அடைவீர்கள். வழக்குல இனி உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே வழக்குகள்ல இழுவை சூழ்நிலையானது இருந்து கொண்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இப்போது மாறி அதுல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க போகிறது. கடன் பிரச்சனைகளில் எல்லாம் நல்லதொரு தீர்வானது தேடி வரப்போகிறது. குடும்ப விசேஷங்கள்ல உங்களுக்கான முக்கியத்துவமானது அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடுகளானது இருக்க போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்குங்க. சிலருக்கு அழகிய வாரிசானது உருவாகலாம். திருமணத்துக்கு காத்து இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவலானது வந்து சேரப்போகிறது. பலருக்குமே சொந்த வீடு கனவானது நினைவாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா கடன் பட்டாவது சொந்த வீட்டுல குடி போகக்கூடிய வாய்ப்புமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. 7.5 வருட காலமாகவே மகர ராசி நேயர்கள் சொந்த வீட்டுக்கு போகணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய நினைப்புல பாத்தீங்கன்னா எந்தவித மாறுதலுமே இல்லை. அதாவது நினைச்சிட்டே தான் இருக்காங்க. ஆனா அவங்க நினைச்சது தான் பாத்தீங்கன்னா நடக்காமலும் கைகூடாமலும் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது. பேச்சுல கவனமாக மகர ராசி நேயர்கள் இருக்க வேண்டுங்க. யார்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச வேண்டும். யாரோ செய்த தவறால நீங்க பாத்தீங்கன்னா தலை குனிந்து நிற்கக்கூடிய நிலை கூட வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே ஏதேதோ வகையில தடை தடங்கள் வந்தன அல்லவா, அந்த நிலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இனி மாறி இனி நீங்க தொட்டது எல்லாமே துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கு நிலைமையானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் நலத்துல மேன்மையை அடைவார்கள். மூட்டு வலி, இடுப்பு வலி போன்றவை தகுந்த சிகிச்சையால குணமாகலாம். அதே போல பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு உறவு பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வானது கிடைக்க போகிறது. வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தீரப்போகிறது. கடந்த காலங்கள்ல நீங்க சும்மா வீட்டுல இருந்தாலுமே உங்களை தேடி வம்பு வழக்குகள் வந்து கொண்டு இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சிலருக்கு நல்ல வேலை, பதவி, நல்ல சம்பளம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மனதுக்கு பிடித்த இடமாற்றமானது உங்களை தேடி வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. இதே வருடம் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க போகிறது. 2 மற்றும் 8 வரக்கூடிய ராகு கேது புதிய பரிமாணங்களை கொடுக்க போகிறார். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. பண வரவானது உங்களுக்கு இருக்க போகிறது. பங்கு சந்தையில கவனமாக இருக்க வேண்டுங்க. பெண்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகிறது. இணையத்துல புதிய தொழிலை நீங்க தாராளமாக தொடங்கலாங்க. தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு நேர காலமாக அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் பாத்தீங்கன்னா குறிப்பாக மகர ராசி நேயர்கள்ல இருக்கக்கூடியவங்க அமோகமான வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்காங்க. எனினுமே இந்த மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா புதிய கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது தற்போது கடன் வாங்குவதாக இருந்தா பார்த்து வாங்குங்க. யார்கிட்ட வாங்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா ஆடம்பர செலவுக்காக பாத்தீங்கன்னா கடன் வாங்காதீங்க. அது நிச்சயமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை பின்னாட்கள்ல ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. ஏனென்றால் நீங்க நல்ல மனசோடு தான் ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க, அவங்களுமே கட்டணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அவங்களுடைய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா கட்ட முடியாம போகலாங்க. இதனால அந்த பணத்தை நீங்க தான் கட்டி முடிக்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. நிறைய பயணங்கள் செல்ல வேண்டியதாய் இருக்கக்கூடும். உடல் நலமானது மேம்பட போகிறது. மாணவ மாணவியர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய வகையில இனி மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சனி பகவானுடைய பார்வை பலன்கள் என்னவென்றால், அவர் உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்ப்பதால பூர்வீக சொத்தை நீங்க மாற்றி அமைப்பீர்கள். பிள்ளைகளுடைய உயர் படிப்பு, திருமணத்திற்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பதால சமுதாயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தானது கிடைக்க போகிறது. சொத்து விவகாரங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. சனி பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்ப்பதால சில விஷயங்கள்ல பொருள் விரயம் கூட ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றி பெற கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டியதாய் வரலாம். அதீத வேலையாலும் புதிய வாய்ப்புகளாலையும் பாத்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் போகலாங்க. எனவே தூக்கம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய உடலுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய உடலுமே நல்லபடியாக இருக்கும். நீங்க தூங்கி நல்லபடியா ஆரோக்கியமாக ஏந்திருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா உங்களுடைய மூளையுமே சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்குங்க. பல விஷயங்களை அப்போதுதான் செயல்படுத்தி அதுல நீங்க வெற்றி வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ வந்து ஏதோ பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் இல்லாம இருக்காதீங்க. அந்த பிரச்சனை சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக மெடிடேஷன் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டே வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். அதே போல நல்லா தூங்குங்க, ஆரோக்கியமாக இருங்க. அதன் பிறகு எழுந்து நீங்க புதிய விஷயங்கள்ல இறங்குங்க. அதுல உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்க கொடுங்க. மேலும் இந்த ராசியைச் சேர்ந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா வேலையில அதிகாரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலையும் செயல்லையும் கவனம் தேவை. அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள் விளையாட்டாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட பாத்தீங்கன்னா பெரும் சர்ச்சையை உருவாக்கி விடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்கள் மகிழக்கூடிய வேலை இதுவாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்க தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு அமோகமான காலகட்டமாகவும் இருக்க போகிறது. நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களை எதிர்த்தவர்களுமே உங்களுடைய நல்ல எண்ணத்தை புரிந்து கொள்வார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எதிலுமே கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. புதிய தொழில், புதிய முயற்சிகள் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா அனுபவசாலிகளுடைய ஆலோசனையை கேட்டு நீங்க செயல்படுவது நல்லதாக இருக்கக்கூடும். வியாபாரிகளே கடையை நவீனமயமாக்குவீர்கள். அனுபவம் மிகுந்த புது வேலையாட்கள் அமைவார்கள். விளம்பர யுக்திகளை சரியாக கையாண்டு பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். திடீரென்று லாபமானது அதிகரிக்கப் போகிறது. வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். சொத்து சேரும். நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போது கிடைக்குங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு பிரச்சனை தந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். தடைப்பட்ட பதவி உயர்வு உடனே கிடைக்கும். எனினுமே எதன் பொருட்டுமே வீண் வாக்குவாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஈடுபட வேண்டாங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு கவனத்தோடு இருந்து கொண்டால் போதுங்க. எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல எது செய்வதாக இருந்தாலும் யோசித்து நிதானத்தோடு செய்துட்டு வாங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.